எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரக்கிட்ட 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 ஊ, ஏ ரக்கிட்ட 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 ஊ.
அதான் எதுவுமே இல்லையே, புற என்ன பாட்டு வேண்டி கிடக்கு பாட்டு.
என்னம்மா நான் ஜாலியா பாட்டு பாடிட்டு வரேன், நீங்க என்னடா கோவமா இருக்கிறிய? ஓ, சீரியல் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? என்னம்மா சீரியல்ல ஒரே சண்டையா இருக்கு. ஓஹோ, உங்க கோவத்துக்கு இதுதான் காரணமா? ஏம்மா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல கேட்டுடுங்க. சீரியலை பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்குக்காண்டி மட்டும் பாருங்க. அங்க நடக்கக்கூடிய பிரச்சனை சண்டையெல்லாம் மண்டையில ஏத்தாங்க. மண்டையில ஏத்துனா உங்களால நிம்மதியா இருக்க முடியாது. என்ன புரியுவா?
லே, நான் சீரியலை பார்த்தெல்லாம் ஒன்றும் கோவத்துல இருக்கல. என் கோவத்துக்கு காரணம் உன் பொண்டாட்டி தான்.
என்னம்மா சொல்றிய? உங்க கோவத்துக்கு காரணம் என் பொண்டாட்டியா?
ஆமல, வர வர உன் பொண்டாட்டிக்கு மாமியாருங்கிற ஒரு மட்டு மரியாதை ஒன்றும் இல்லை. எதை சொன்னாலும் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறா.
என்னது எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போறாளா? ஆமா, அப்படி நீங்க என்ன சொன்னீங்க?
ஒன்னும் இல்லை மோனே, எத்தை நான் துணியை துவைச்சிட்டு வாரேன்னு சொன்னான். சரி மருமகளே, எனக்கு கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்கு, எனக்கு 2 துணி இருக்கு, கூட சேர்த்து துவைச்சு போட்டுருன்னு சொன்னேன். அதுக்கு உங்களுக்கு வேலை செய்யணும்னா உடனே கை கால் வலியெல்லாம் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க செம்பை தூக்கி காலில் எரிஞ்சிட்டு போறா. நான் ஏற்கனவே கால் வலியில கிடக்கேன். இந்த செம்பை தூக்கி எரிஞ்சதுலையா கால் என்ன மாதிரி வலிக்கும் தெரியுமா? இந்த வீட்டுல இதெல்லாம் கேட்கறதுக்கு யார் இருக்கா?
என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு கேட்கறதுக்கு நான் இருக்கேம்மா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப பாருங்க, அவளை போய் ரெண்டு குடுக்க குடுல நேரா உங்க காலில் விழுந்து எத்தே நான் பண்ணது தப்புன்னு உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கல இல்லையான்னு மட்டும் பாருங்க.
என்ன இவ்வளவு நேராச்சு கேட்க போறேன்னு சொன்னவன ஆளை இன்னும் காணல. அப்படி இவன் என்னத்தை கேட்டுட்டு கிடக்கான்? போய் பாப்போம்.
சின்ன பொண்ணு, உன் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்கமா, தயவு செஞ்சு எங்க அம்மாட்ட வந்து நான் பண்ணதெல்லாம் தப்புதான் அத்தை, என்னை மன்னிச்சிருங்கன்னு எனக்காண்டி ஒருக்கா கேட்டுருமா. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதம்மா, ப்ளீஸ்மா, அடம் பிடிக்காதம்மா, பிடிவாதம் பண்ணாதம்மா, எனக்காண்டி வந்து கேளுமா.
முடியாதுங்க, என்னாலெல்லாம் கேட்க முடியாது.
ஐயோ ஐயோ சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் வேற எங்க அம்மாட்ட வீராப்புல உன்னைய மன்னிப்பு கேட்க வைக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப நீ மன்னிப்பு கேட்கலன்னா என்னையாவி என்ன நினைப்பாவ? தயவு செஞ்சு எனக்காண்டி வந்து ஒருக்கா மன்னிப்பு கேட்டுருமா.
மானங்கெட்ட பையன், வரட்டும் வச்சுக்கிறேன்.
யாருகிட்ட? என்கிட்டயேவா? சின்னதோரன்னா கொக்கா. ஏமோ நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா. அவளுக்கு கொடுத்த குடுப்புல வாடி வந்து இப்ப மன்னிப்பு கேட்கேன்னு சொல்லியிருக்கா. எப்படி உங்க காலில் வந்து இப்ப உழுகாணி மட்டும் பாருங்க.
நிறுத்தல மானங்கெட்ட பயல. நீ உன் பொண்டாட்டி காலை பிடிச்சிட்டு அழுதுட்டு கெஞ்சினதை நான் பாத்துக்கிட்டு தான் வந்தேன். பேசுகான் பேச்சு. மர்மலே மர்மலே. எத்தை சொல்லுங்க தே. என்னடி இது, உன் ஒருத்திக்கு 3 ஃபேனா? ஏற்கனவே வீட்டுல கரண்ட் பில்லு 3000 4000 வரது தெரியாத உனக்கு. இன்னும் கரண்ட் பில்லு 2000 3000 கூட வரட்டும் பாக்குறியோ? <laughs> எத்தே உங்களுக்கு விவரமே பத்தலத்தே. என்னடி நக்கலா? நக்கல இல்ல விக்கல இல்லத்தே. எத்தே இந்த ஃபேனு நம்ம வீட்டுல உள்ளது கிடையாது, பக்கத்து வீட்டுல இருந்தாங்க வாங்கிட்டு வந்தேன். அப்படின்னா கரண்ட் பில்லு அவியலுக்கு தானே அதிகமாகும். நம்ம யாத்தே அதை பத்தி கவலைப்படணும்? சரியான மக்கு அத்தை நீங்க.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, வீட்டுல சாமி போட்டா உடஞ்சு கிடக்கு. நீங்க என்னடான்னா ரெண்டு பேரும் இங்க ஹாயா உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்கிறிய. ஏதாவது கெட்ட விஷயம் நடந்துற போவு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, கெட்ட விஷயம் எல்லாம் ஒண்ணும் நடக்காது, நல்ல விஷயம் தான் நடக்கும். என்ன மறுமொழி சொல்லுதா? ஆமா தே, காலையில எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தேனா, அப்ப எங்க அம்மா தான் சொன்னாவ, மனசுல எவ்வளவு பெரிய பாரம் இருந்தாலும் சாமி கிட்ட போட்டுருன்னு சொன்னாவ. அதான் ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டேன். அட கூறு கட்டவள.